சித்தார்த்த கௌதமரின் இளமை பருவ குணநலன்கள் எவ்வாறு இருந்திருக்கும்? ஒருமுறை அவர் தன் தந்தையின் பண்ணைக்குச் சென்றார். ஓரிடைவேளையில் ஒரு மரத்தடியில் இயற்கையின் அழகையும் அமைதியையும் அனுபவித்தவாறு இருந்தார் சித்தார்த்தர். அப்போது திடீரென மேலிருந்து ஒரு பறவை அவர் முன் வந்து விழுந்தது. அது ஓர் அம்பினால் வீழ்த்தப்பட்டு வலியால் மிகவும் துடித்தது. அந்த பறவைக்கு உதவ ஓடினார் சித்தார்த்தர். அதன் உடலில் தைத்திருந்த அம்பை மெல்ல எடுத்தார். அதன் காயத்துக்கு கட்டு போட்டார். அது பருக நீரூட்டினார். அந்த பறவையை தன் மேலாடையால் சுற்றி எடுத்து தான் முன்பு அமர்ந்திருந்த இடத்திற்கு வந்தமர்ந்து தன் மார்புக்கருகே ஏந்தி அதற்கு இதமளித்துக் கொண்டிருந்தார். இந்த அப்பாவி பறவையை யார் அம்பெய்தி வீழ்த்தினார்கள் என்றறிய சுற்றும் முற்றும் பார்த்தார். விரைவில் வேட்டை வீரனான அவருடைய அத்தை மகன் தேவதத்தன் அங்கு வந்து சேர்ந்தான். தான் ஒரு பறவையை வீழ்த்தியதாகவும் காயப்பட்ட அப்பறவை சற்று தூரம் பறந்ததாகவும் இங்குதான் எங்காவது விழுந்திருக்கும் என்றும் கூறிய அவன் சித்தார்த்தர் அதனை கண்டாரோ என வினவினான். ஆம் என்று பதிலுரைத்த சித்தார்த்தர் வலி தீர்ந்து தேறிய பறவையை அவனிடம் காட்டினார். தேவதத்தன் அந்த பறவையை தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என கேட்டான். சித்தார்த்தர் மறுத்தார். இருவருக்கிடையே கூர்மையடைந்தது விவாதம். வேட்டையின் விதிப்படி பறவையை வீழ்த்திய தனக்கே உரிமையானது அது. ஏனெனில் வேட்டை விளையாட்டில் எவன் ஒன்றை கொல்கிறானோ அவனுக்கே உரியதாகும் அது என்றான் தேவதத்தன். அந்த விதியினை மறுதளித்தார் சித்தார்த்தர். யார் அதை காப்பாற்றினாரோ அவருக்கே உரியது அது என விவாதித்தார். அழிக்க நினைத்தவருக்கெப்படி அது உரிமையாகும் என்றார். இருவரில் ஒருவரும் விட்டுக் கொடுப்பதாயில்லை. விவாதம் நடுவர் ஒருவரிடம் கொண்டு செல்லப்பட்டது. சித்தார்த்த கௌதமரின் கருத்துக்கே நடுவர் உடன்பட்டார். தேவதத்தன் அவருடைய நிரந்தர எதிரியாகிவிட்டான். ஆனால் கௌதமரின் பெரும் கருணை உள்ளமோ தன் மைத்துனரின் நட்பை விட ஓர் உயிரை காப்பதே பெரிதெனக் கருதியது. சித்தார்த்த கௌதமரின் இளமை பருவ குணநலன்கள் பெரும் கருணை உணர்வின் இருப்பால் சிறந்து விளங்கியது.
சமத்துவத்தின் பேரொளி கௌதம புத்தர்.